நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிட்காயினோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா $52,000லேருந்து $54,000 வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயினை பத்தி நம்ம வந்து பேசிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல $1,20,000 26,000 வரைக்கும் பீக் போன பிட்காயினோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி நேத்தி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $91,000 இருந்துச்சு. இன்னைக்கு இந்த நேரம் $81,000ஐயும் பிரேக் பண்ணி கீழே வந்து பார்த்தீங்கன்னா $80,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து போயிட்டு இருக்கு. இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நேத்திக்கு நைட் வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த விஷயத்தின் அடிப்படையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிட்காயினோட விலை வந்து குறையறதுக்கான வாய்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து இந்த பிட்காயின்ல வந்து நடந்துச்சு, இல்ல நேத்து நைட்டு அமெரிக்காவில் என்ன நடந்துச்சு, அதனால பிட்காயினோட விலை வந்து எப்படி வந்து இப்படி குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவா டீட்டெயில்டா வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வீடியோல பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ மெயினா வந்து பாத்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஹூக், அதாவது வந்து பாத்தீங்கன்னா Nvidia அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி. அந்த கம்பெனியோட இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து உருவாக்கி இருக்கு. ஸோ அடுத்தாவது வந்து பாத்தீங்கன்னா 2000ல வந்து பாத்தீங்கன்னா .com bubble அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பபுள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து வெடிச்சு இதானுச்சு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப உலகம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா AI bubble அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த AI bubble அப்படிங்கிற இந்த விஷயம் வர்றதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிட்காயினோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து $52,000லேருந்து $54,000 வரைக்கும் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுக்கு ஒரு ரீசனா அவங்க சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா Nvidia அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி. ஸோ இதுல என்ன நடந்திருக்கு, நேற்று நைட்டை வந்து பங்குச்சந்தையில நடந்த ஒரு சம்பவம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, AI அப்படிங்கிற இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தையே வந்து பாத்தீங்கன்னா ஆட்டி படைக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதன்படி வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா த ஃபினான்சியல் கிராக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது கணக்கு வழக்குல நிறைய ஓட்டைகள் இருக்கு அப்படிங்கிறதான் வந்து அதோட மெயின் பாயிண்ட். ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட் 1 and 2 வந்து என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வராத பணம். ஒரு கம்பெனியில வந்து பாத்தீங்கன்னா பொருள் வித்தாச்சு அப்படின்னா அந்த பொருள் வித்த பணம் கம்பெனிக்கு வரணும். ஆனா அந்த கம்பெனிக்கு பணம் வரல. சரி, ஓகே, அப்ப வராத பணம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த Nvidia நிறுவனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 33.4 பில்லியன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரவேண்டிய பணம், அதாவது பொருளை வித்திருக்கிறாங்க ஆனா வரல. இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் வந்து 89% வந்து பாத்தீங்கன்னா அதிகமான ஒரு பணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்ததா இன்னொன்னு என்ன சொல்றாங்க, நாங்க சிப்ஸை வந்து பாத்தீங்கன்னா வித்துட்டோம், நிறைய டிமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல இருக்கு. அது மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து முன்னிலைப்படுத்துறாங்க. அப்ப சிப்ஸை வித்த காசு எங்க அப்படிங்கிறதா இங்க கேள்வி. ஸோ அப்ப சிப்ஸை வித்தீங்க அப்படின்னா அந்த சிப்ஸ் எங்க போணுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ட்ராப்பை வந்து உருவாக்குறாங்க. என்ன மாதிரியான ஒரு ட்ராப் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவிடியாவே வந்து ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்துல இன்வெஸ்ட் பண்ணுது. அந்த இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் யாரோடதுன்னு கேட்டீங்கன்னா அதுவும் நவிடியாவோடது. ஸோ இங்கேருந்து சிப்ஸை அந்த கம்பெனிக்கு கொடுக்குறாங்க, அந்த கம்பெனி பணம் கொடுக்குற மாதிரி இந்த கம்பெனிக்குன்னு சொல்லி சொல்றாங்க. பட் இங்க என்னன்னா பெரிய டிமாண்டை உருவாக்குறாங்களே ஒழிய உண்மையிலே வந்து சிப்ஸ் வித்த காசு வரவே இல்லை அப்படிங்கிறதான் மெயின். இன்னொரு பக்கம் நவிடியாவோட குடோன்ல வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 19.8 பில்லியன் ஒர்த் இருக்கக்கூடிய சிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அங்கதான் இருக்கு. ஸோ அப்போ டிமாண்டே இல்லாத ஒரு பொருளை டிமாண்டை கிரியேட் பண்ணி இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கம்பெனில வித்துட்டு டிமாண்ட் இருக்கிற மாதிரி வந்து சொல்றது அப்படிங்கிறது மெயினான இது. இதுல தான் வந்து இந்த Circular Revenue. ஸோ ஒரு கம்பெனியில இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு பண்ணி அந்த கம்பெனி வந்து சிப்ஸை வாங்கின மாதிரி சொல்லி வெளி உலகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த உருவாக்குறாங்க. அப்ப என்ன கம்பெனி அப்படின்னு கேட்டீங்கன்னா XAI அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனி. இப்ப இங்கேருந்து அதாவது நவிடியாலேருந்து XAIக்கு போகுது, XAIலேருந்து மறுபடியும் நவிடியாவுக்கு வருது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க காட்டக்கூடிய இந்த லாபம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா just paper work. So paper ஒர்க்ல மட்டும் தான் காட்டுறாங்க. ஸோ கையில வந்து உண்மையில காசு கிடையாது. TSMC அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி வந்து 95% வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பணமா மாத்துறாங்க லாபத்தை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தோம். பட் இன்னைக்கு வந்து நவிடியாவில் 75% ஆஃப் லாபம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் சொல்லுது. ரைட்டுப்பா, இந்த கம்பெனிக்கும் பிட்காயினுக்கும் என்னதான் சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஏஐ நிறுவனங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிட்காயினை நம்பி வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல கடன் வாங்கியிருக்காங்க. ஸோ பெரிய முதலீட்டாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா பீட்டர் தில் அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த முதல் பிக் ஷாட், அதாவது புகழ் மைக்கேல் பெர்ரி, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கணிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நவிடியாவோட ஸ்டாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல குறையும், அதனால வந்து பாத்தீங்கன்னா தொழில்நுட்ப பங்குகள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல வந்து சரியும், அது மட்டும் இல்லாம இந்த AI Bubble அப்படிங்கிறது வந்து உடையும் அப்படிங்கிறாங்க. இதை பேஸ் பண்ணி பிட்காயினோட விலை வந்து பாத்தீங்கன்னா 52,000லேருந்து $54,000 வரைக்கும் சரியறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ரீசன் இவங்க பிட்காயினை நம்பி இன்வெஸ்ட் பண்ணல, இவங்க இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் பிட்காயினை நம்பி நிறைய கடன் வாங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, ஓகே, ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவோம். 2026 பிப்ரவரிக்குள்ள இந்த உண்மையான கணக்கு விவரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வெளில வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஏன்னா அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இயர் எண்ட் க்ளோசிங் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அப்ப நவிடியாவோட உண்மையான பங்கு விலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு $186 அப்படிங்கிறது வந்து மார்க்கெட்ல போயிட்டு இருக்க பிரைஸா இருந்தாலும் ரியால் அதே போல ரியல் மதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா $71 தான் வந்து பாத்தீங்கன்னா கணக்கு வழக்கு சொல்லுது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கையா இல்ல வதந்தியா இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதனால பிட்காயின் இன்னும் சரியும் நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா? ஸோ இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.